ஒரு அளவுக்கு தான் யமுனா என்னாலையும் பொறுமையா போக முடியும். இதுக்கப்புறம் காவேரியை என் கூட இணைச்சு வச்சு பேசுறத இதுதான் கடைசியா இருக்கணும். இங்க பாரு, காவேரி அவ லைஃப்ல சந்தோஷமா இருந்துட்டு இருக்கா. அவ வாழ்க்கையில ஒரு பிரச்சனைனா என்னை விட அதிகமா துடிச்சு போறது நீயா தான் இருக்கணும். உன் வாழ்க்கைக்காக உன் அக்கா எந்த அளவுக்கு யோசிச்சு இவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சிருக்கா, என்ன ஆனாலும் பரவாயில்லன்ற மாதிரி. ஆனா அதை பத்தியெல்லாம் நீ யோசிக்கல. எங்க என்னை பத்தி நீ தவறாவும் இங்க காவேரியை பத்தும் தவறாவும் பேசுறதுக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்க. நீ எல்லாம் ச்சே, நீ எல்லாம் காவேரிக்கு எப்படி தங்கச்சியா வந்தியோன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப கோவமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி நிவின் வெளியிலையும் போக, இங்க யமுனா தான் செஞ்ச தவறை நினைச்சு மனசுடைஞ்சு உட்கார்ந்து இருக்காங்க. வெளியில போற நிவினுக்கு இங்க காவேரி நினைவாவே இருக்கு. பாவம் காவேரி இங்க விஜய்க்காக என்னென்ன செஞ்சா, இங்க கான்ட்ராக்ட் கல்யாணம் தெரிஞ்சதுக்கு பிறகும் கூட என்னை அவ பின்னாடி சுத்த கூட விடல. இப்படிப்பட்டவளுக்கு எப்படி அவரால் துரோகம் பண்ண முடிஞ்சது? இதுதான் அவர் வந்து காவேரி மேல வச்சிருக்க அன்பா, பாசமா, அக்கறையா? எனக்கு புரியவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப கோவத்தோட இருக்கவும் செய்றாங்க நிவின். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுலேருந்து அவங்களால அவங்களாகவே இருக்க முடியல. அப்படிதான் இங்க ரொம்ப கோவப்படுறாங்க. இங்க வீட்டுல இருக்க காவேரியும் ரொம்ப அழுதுட்டும் இருக்காங்க. இதனால இவங்க அம்மா, அப்புறம் அவங்க வீட்டுல இருக்க குமரன், காவேரி, கங்கா, நர்மதான்னு எல்லாருமே ரொம்ப சோகத்தோடயும் இருக்கவும் செய்றாங்க. அப்பதான் வீட்டுல இருக்க எங்க விஜய் தாத்தா கிட்ட சொல்றாங்க, தாத்தா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லும்போது, என்னப்பா விஜய் நான் சொன்னதை யோசிச்சு பாத்தியான்னு சொல்லி கேட்கவும் செய்ய, அதெல்லாம் இல்ல தாத்தா, நான் இப்ப வேற ஒரு விஷயத்த பத்தி பேச வந்திருக்கேன்னு சொல்றாங்க. என்னப்பா விஜய்ன்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, அதான் இந்த வீட்டுல ஒருத்தர் இருந்தாரே அஜயோட அப்பான்னு சொல்லிட்டு அவரை நான் கூட்டிட்டு வர போறேன்னு சொல்றாங்க. என்னப்பா திடீர்னு அந்த ஆளு எதுக்கு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்? அந்த ஆளு தான் உன் வாழ்க்கைக்கு இவ்வளவு பெரிய இடைஞ்சலை ஏற்படுத்திருக்கானே, நீ நல்லா இருக்க கூடாதுன்றதுக்காக என்னெல்லாம் வேலை பார்த்திருக்கான் அவன், அவனை போய் திரும்ப இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இங்க விஜயும், இல்ல தாத்தா அந்த ஆளை நான் கூட்டிட்டு வரதான் போறேன்னு சொல்லிங்க கிளம்பும் போது, ஆனா அப்பா அப்பா எதுக்குன்னு அப்படின்னு அங்கேருந்து ஓடி வந்து அஜய் கேக்குறாங்க. இப்போ உன் அப்பா இருக்கிற இடத்த நீ சொல்ல போறியா, இல்ல நீங்க பண்ணின துரோகத்துக்கு எல்லாரும் சேர்ந்த குடும்பமா கம்பி என்ன போறீங்களான்னு இங்க மிரட்டவும் செய்ய அஜய் இருக்கிற இடத்த சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரத்துல விஜய் அங்கேருந்து அன்பரச வீட்டுக்கும் கூட்டிட்டு வரேன். சொல்லு தம்பி, எதுக்கு இப்ப இங்க கூட்டிட்டு வர? விஜய் நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, இப்படி சித்தப்பான்னு கூட மரியாதை இல்லாம பிடிச்சி இழுத்துட்டு வரேன்னு சொல்லி இங்க ரொம்ப சத்தம் போடுறாங்க. ஆனா அதெல்லாம் காதுல வாங்காத விஜய் கொண்டு வந்து எங்க நடு வீட்டுல நிறுத்தி, வெண்ணிலாவை பாரு, வெண்ணிலா முகத்தை பாரு, உன்னால அவ குடும்பத்தை இழந்து எப்படி இந்த நிலைமையில வந்து இருக்கான்னு பாருன்னு சொல்லி இங்க தன்னுடைய சித்தப்பா அன்பரச திட்டவும் செய்யறாங்க. வந்து நிக்கிற அன்பரசு அப்படியே தலை கீழே போட்டு நிக்க, என்ன மாப்பிள்ள நீங்க எதுக்காக இப்படி பர ஒரு துரோகத்தை பண்ணுனீங்க? விஜய் வாழ்க்கையில அப்படி என்ன நடந்துச்சு? விஜய ஒரு பெத்த மகனா தானே இங்க ராதாவில கவனிச்சுட்டு வந்தா, ஆனா நீங்க ஒரு அஜய்க்கு பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த, ஆனா நீங்க அஜய் போல இங்க விஜயையும் ஒரு மகனா நினைச்சிருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க விஜய்க்கு செஞ்சிருக்க தோணாதே. விஜயோட வாழ்க்கையை எதுக்காக கெடுத்தீங்க? விஜய வெண்ணிலாவுகிட்ட இருந்து எதுக்கு பிரிச்சுங்க? வெண்ணிலாவை மிரட்டி இங்க என்ன அனுப்புறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு எங்க பாட்டி ரொம்ப சத்தம் போடுறாங்க. இரு கல்யாணி, பொறுமை இரு, இந்த இடத்தை விட்டு அவர் உண்மையை சொல்லாம நகரவே முடியாதுன்னு எங்க தாத்தாவும் சொல்றாங்க. என்ன குடும்பமா சேர்ந்து என்ன மிரட்டுறீங்களா? கூட்டிட்டு வந்து என்னை எல்லாரும் முன்னாடி நிக்க வச்சு மிரட்டடா நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேனா அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு இதுதான் லாஸ்ட் வார்னிங். இப்போ நீங்க சொல்லல அப்புறம் காலம் முழுக்க கடைசி வரைக்கும் நீங்க களி தின்ன வேண்டியதான் இருக்கும் போலீஸ் ஸ்டேஷன்லன்னு சொல்லி இங்கே மிரட்டவும் செய்ய, இங்கே பார்ப்பா விஜய், உன் நல்லதுக்காக தான் நான் பண்ணேன். இப்பேற்பட்ட பொண்ணெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு வந்தால் நல்லா இருக்குமான்னு எனக்கு தோணுச்சு. உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் நானும் இந்த விஷயத்த செஞ்சேன்னு சொல்கிறாங்க. அப்போது அங்கே நின்றுட்டு இருக்க வெண்ணிலா ரொம்ப கோவமா பக்கத்தில் வர வெண்ணிலா கிட்ட அந்த மாற்றத்தை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாங்க விஜயம். பக்கத்தில் வர வெண்ணிலா, எதுக்கு இப்படி பண்ண, ஏன் பண்ணுன, நீ பண்ணனால என் அம்மா அப்பாவை இழந்து நிற்கிறேன், முதல்ல ஏன் பண்ண, எதுக்காக என்னை மிரட்டி விஜயோட வாழ்க்கையிலேருந்து என்னை பிரிச்சு அப்படின்னு எங்கள் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க. சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கறது மட்டும் இல்லை, பலார் பலார்னு இங்கே எல்லாருமே பார்க்கறதுக்குள்ள நாலு அறையும் அவர் கன்னத்தில் விழவும் செய்யுது. இதை பார்த்தா அஜய், ஹே ஏய் என்ன பண்ற அப்படின்னு ஓடி வர எங்க அஜய் பிடிச்சு கீழேயும் தள்ளி விட்டுறாங்க விஜய். தள்ளி விட்டுட்டு அங்க ஆக்ரோஷமா நிக்கிற வெண்ணிலாவை பாக்குறாங்க. ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லி இங்க கீழே உட்காந்து ரொம்ப அழுக விஜய் தான் போய் ஆறுதல் சொல்லி மேல தேத்தவும் செய்ய இதெல்லாம் பார்த்த காவேரிக்கு ரொம்ப அழுகதான் வருது. அப்ப சொல்றாங்க இங்க வெண்ணிலா எங்க அன்பரசை பார்த்து, ஏன் இப்படி பண்ண, என்ன உன்னால என் அம்மா அப்பாவை எனக்கு திருப்பி கொடுக்க முடியுமா? நீ மிரட்டினால என் அம்மா அப்பா பயந்து என்னை கட்டாயப்படுத்தி அங்கேருந்து கூட்டிட்டு போனாங்க. உண்மையை சொல்லு, அந்த ஆக்சிடென்ட்டை பண்ணுனது நீ இல்லை, உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், நீ எப்போ வருவேன்னு சொல்லி. நீயும் வந்த என்கிட்ட சிக்குன, உன்னை நான் உயிரோட விடவே மாட்டேன்டா, விடவே மாட்டேன்னு சொல்லி கழுத்தை பிடிச்சு நெரிக்க செய்ய எல்லாரும் வெண்ணிலாவை பிடிச்சு தடுத்து நிறுத்தவும் செய்றாங்க. உண்மையை சொல்லு, விஜயோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காகவா நீ இந்த மாதிரி எல்லாம் செஞ்ச? இல்லவே இல்லை, விஜயோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்லாம் இவர் செய்யவே இல்லை. இவ்வளோ நாளா எனக்கு நான் அமைதியா இருந்ததுக்கு காரணம் இவன் வரணுன்றதுக்காக தான். எங்க எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சுன்னா எங்க இவன் முன்னாடி வந்து நிக்க மாட்டோன்னு தான் நானும் ஞாபகம் மறதி போல நடிக்கவும் ஆரம்பிச்சேன். விஜயும் அதை நம்பினாரு, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நம்பினீங்க. இப்போ என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. இந்த ஆளை நான் உயிரோட இந்த இடத்த விட்டு நகரவே விட மாட்டேன். விஜய், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக என்னையோ இல்லை என் குடும்பத்துல இருக்கவங்களையோ மிரட்டி இங்கேருந்து அனுப்பல. நீ காலம் முழுக்க கல்யாணமே பண்ணாம கடைசி வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கணும். சொத்தை முழுக்க அவங்க அனுபவிக்கணும். அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், அவங்க மட்டும் குடும்பமா சந்தோஷமா இருக்கணும். ஆனா நீங்க கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, சொத்தை மட்டும் அவங்க எடுத்துக்கணும். இதுதான் அவங்களுடைய எண்ணம், இதுதான் அவங்களுடைய பிளான். எங்க அம்மா அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்ததுக்கு பிறகும் கூட என்னைய தடவை என்னைய கூட இந்த ஆளு ரெண்டு மூணு தடவை கொலை முயற்சி பண்ண முயற்சி பண்ணிருக்காரு, அது தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்ற நீ அப்படின்னு எங்க வெண்ணிலாவை பார்த்து தாத்தா கேட்க, ஆமா தாத்தா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். இந்த ஆளு தான் நான் ஹோம்ல இருக்கிறத தெரிஞ்சு என்னை வந்து பார்த்து அங்க பார்த்தது மட்டும் இல்லாம யாருக்கும் தெரியாம நான் படுத்திருக்கும் போதும் என் முகத்துல தலகாணி எடுத்து அழுத்த முயற்சி பண்ணும்போது அங்க இருக்கிறவங்க ஓடி வந்ததுனால இந்த ஆள் அங்கிருந்து தப்பிச்சு ஓடவும் போயிட்டாரு. அப்பெல்லாம் எதுக்காக ஏன் வந்தாருன்னு எனக்கு தெரியாம இருந்தது. எல்லாம் நினைவுக்கு வந்த பிறகுதான் இந்த ஆள் ஏன் என்னை கொலை பண்ண வந்தாருன்றதும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க எனக்கு ஞாபகம் வந்தா நான் எங்க உங்க முன்னாடி வந்து நின்று உங்களை கல்யாணம் பண்ணிக்குவனோ, சொத்து முழுக்க எனக்கு வந்துருமோன்ற ஒரு பயத்துலதான் இந்த ஆள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கடைசி வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு நல்லதுன்னு நினைச்சு இந்த ஆள் எதுவுமே பண்ணல. இப்போ என் அம்மா அப்பா என்னை விட்டு போயிட்டாங்க. இந்த ஆளை நான் உயிரோட விடவே மாட்டேன். இவனுக்கு சரியான தண்டனை நான் கொடுத்தே தருவேன். போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் அப்படின்னு போனா ஈஸியா தப்பிச்சிடலாம் நினைக்கிறியான்னு சொல்லி எங்க அன்பரசை போட்டு அடி வெளுத்துவாங்க. இதை பார்த்துட்டு இருக்க ராகினிக்கும் அங்க நிக்கிற அஜிக்கும் பீதி ஆகுது. பயந்து நின்றுகிட்டு இருக்காங்க.
என்ன அஜய், இவ்வளோ பெரிய விஷயத்த உங்க அப்பா செஞ்சுட்டு இதெல்லாம் நம்ம கிட்டேருந்து மறைச்சிட்டாரேன்னு சொல்லும்போது, இல்லை ராகினி எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு அஜய் சொல்ல, அப்போ நீயும் உங்க அப்பா கூட சேர்ந்து என்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சிருக்கல அப்படின்னு ராகினி கோவப்படவும் செய்யறாங்க. என் அம்மா அப்பாவை கொன்னது கூட இவனா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. இந்த உண்மையை அவன் வாயிலேருந்து வர வைக்கல, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு நினைக்க தெரியாது, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி இங்க கண்டபடி அடிக்கிறாங்க. அடி தாங்க முடியாத அன்பரசும், விடுங்க, குடும்பத்தோட சேர்ந்து என்னை இப்படி கொல்ல முயற்சி பண்ண பாக்குறீங்களான்னு சொல்லும்போது, நீ பண்ணாததை விடவா, எதுக்காக வெண்ணிலாவையும் அவங்க குடும்பத்தையும் பழி வாங்கணும்னு நினைச்ச? உனக்கு இந்த சொத்து தானே முக்கியம், என்கிட்ட கேட்டிருந்தா இதை தூக்கி நான் உங்க மூஞ்சில வீசிருப்பனே. அதை விட்டுட்டு வெண்ணிலாவை என்கிட்ட இருந்து பிரிச்சு ரெண்டு வருஷமா வெண்ணிலா மேல வெறுப்பு வர மாதிரி நீ நடந்துகிட்டல, அப்படிப்பட்ட நீ எல்லாம் இந்த வீட்டுல இருக்கவும் தகுதி இல்லை, இந்த சுதந்திரமா வெளியில நடமாடுறதுக்கும் தகுதி இல்லை. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுங்க தாத்தா அப்படின்னு சொல்லும்போது எங்க தாத்தா ஆல்ரெடி ஃபோன் பண்ணிட்டாரு, எங்க போலீஸும் வராங்க. சார் நான் இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு எங்க தாத்தா சொல்றாங்க. நானும் கொடுக்குறேன்னு இங்க விஜய் தனியா சொல்ல, வெண்ணிலாவும் தனியா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நிறைய இப்போ மூணு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு இங்க இந்த அன்பரசு மேல. கம்ப்ளைண்ட் அதிகமாக ஆனதுனால அதை பற்றி ஆக்ஷன் எடுக்கவும் செய்கிறாங்க. எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி கூட்டிட்டும் போயிடுறாங்க. இங்கே அஜய் ராகினி பின்னாடியே போகிறாங்க. ஆனால் எங்கள் அன்பரசை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போக என்னென்ன, எதுக்காக எங்கள் அப்பாவை இப்போ அரெஸ்ட் பண்ண வச்சிங்கன்னு சொல்லும்போது, உங்கள் அப்பாவை மட்டும் இல்லை கூடவே உன்னையும் சேர்த்து கம்பெனியை வச்சிருக்கணும், போனா போகுதுன்னு விட்டல, அதான் இப்போ ஏன் முன்னாடி வந்து ரொம்ப எகிரிட்டு நிற்கிறேன், இப்போவே அடுத்ததான் உன்னையும் கூட்டிகிட்டு போக சொல்கிறேன்னு சொல்லும்போது, இப்போ நிறுத்துங்க, எதுக்காக அஜய் கிட்ட இவ்வளோ கோவத்தோட பேசுறீங்க, நீ வா அஜய் சொல்லி அஜய் பிடிச்சி ராகினி இழுத்துட்டும் போகிறாங்க. ராகினி இங்கே வெண்ணிலா அழுதுட்டே நிற்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் பார்க்கவும் செய்ய, நம்ம கூட்டிட்டு வந்த ஒருத்தியாலேயே இப்படி நமக்கே பிரச்சனை வந்துடுச்சுன்னு உள்ள போற ராகினி புலம்பிட்டு இருக்காங்க. இவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்து நம்ம கிட்ட எப்படியெல்லாம் நடிச்சிருக்கா பாருன்னு சொல்லி புலம்பவும் செய்ய, வெளியில நிக்கிற இங்க வெண்ணிலா இங்க விஜய் ஓடி போய் கட்டி அணைக்க அதை பார்த்து இங்க காவேரி ரொம்ப அழுகுறாங்க. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. கங்கா அவங்க அம்மா அப்புறம் அவங்க வீட்டுல இருக்க பாட்டி எல்லாமே வந்து நிற்கவும் செய்ய, அப்பதான் நிவினும் யமுனாவுமே வராங்க இங்க தன்னுடைய காவேரியை பாக்குறதுக்காக. காவேரி வீட்டுல இவ்வளவு பெரிய விஷயம் நடக்கிறத பார்த்த நிவினுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ரொம்ப கோவத்தோட உள்ள போற நிவின், நீங்க கொஞ்சம் நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாக்குறீங்களா, இங்க காவேரி இவ்வளவு அழுக அழுதிட்டு இருக்கா உங்களுக்காக, ஆனா நீங்க அவளை தூக்கி போட்டுட்டு உங்க முன்னாள் காதலி கூட சந்தோஷமா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களான்னு சொல்லி இங்க நிவின் கேள்வி கேட்டு திட்டமும் செய்ய, அதை பார்த்துட்டு இருக்க இங்க விஜய்க்கு பதில் சொல்ல முடியல. என்ன மட்டும் என்ன சொன்னீங்க, நான் காவேரி வாழ்க்கையில வந்துடக்கூடாதுன்றதுக்காக தானே அவசர அவசரமா யமுனாவை பிடிச்சு என் தலையில கட்டி வச்சுங்க, ஆனா இப்ப நீங்க பண்றதுக்கு என்ன பேரு அப்படின்னு சொல்லி இங்க திட்டமும் செய்யறாங்க. அது மட்டுமா, காவேரி அவ வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சுதான் நானும் சரின்னு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா இப்ப அவ கண்கலங்கி நிக்கிறதை என்னால பாத்துக்க கூட முடியல. என்னுடைய முன்னாள் காதலியா இருந்தாலும் இப்பல அவளை நான் முன்னாள் காதலியாவும் பார்க்கல, என்னுடைய தோழியா தான் நான் பாக்குறேன். அப்படிப்பட்ட ஒருத்திக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது நான் வந்து நிக்க கூடாதா என்ன அப்படின்னு சொல்றாங்க. யமுனாவும் இதை பார்த்து கேள்வி கேட்கறாங்க விஜயை பார்த்து, என்ன மாமா நீங்களே இப்படி செய்யலாமான்னு சொல்லும்போது, எல்லாரும் நிறுத்துங்க, எதுக்காக இப்ப விஜயை திட்டுறீங்க, விஜய் மேல எந்த தப்பும் இல்லைன்னு வெண்ணிலா சொல்லவும் செய்ய, காவேரி இங்க வாமான் பிடிச்சு கையை பிடிச்சு இழுத்துட்டு வந்து விஜய் பக்கத்துல நிக்க வச்சு, என்னைக்குமே விஜய் காவேரி தான் எல்லாருக்கும் பிடிச்ச ஜோடியாவும் இருப்பாங்க, நான் இங்கே வெண்ணிலா வெண்ணிலா எப்போதும் தனியாக தான் இருக்கும், நான் தனியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போதும் இங்கே தாத்தா பார்க்குறாங்க. என்னம்மா அப்படின்னு பார்க்கும்போதும், ஆமாம் தாத்தா, ஏதோ ஒரு விதத்தில் இங்கே விஜய்க்கும் காவேரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு மறதினால இத்தனை வருஷமா என்ன ஏதுன்னு தெரியாமல் இருந்துட்டு இருந்தேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்த இந்த ஞாபகம் இதுக்கு முன்னாடியே வந்திருந்தா நான் எப்போவோ விஜய் தேடி வந்திருப்பேன், என் வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்கும். காலந்தாழ்த்தி வந்தது என்னுடைய தவறு இல்லையே, அந்த கடவுள் எழுதி வச்ச ஒன்று தானே. அது நடக்கும்போது அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தானே தாத்தா ஆகணும். என்னோட வாழ்க்கையை என்னால் வாழ்ந்துக்க முடியும். விஜய் இல்லாமல் நான் இத்தனை வருஷம் இருந்தது போல இதுக்கப்புறமும் என்னால் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காகவும் என்னால் இந்த வீட்டில் இருக்க விஜய்க்கும் காவேரிக்கும் பிரச்சனை வராது. அதே போல் நான் என்ன நினச்சி இந்த வீட்டுக்கு வந்தனோ அது இன்னைக்கு நடந்துருச்சு. அதுவே சந்தோஷம் தான். ஆனால் இன்னமும் நான் அவனை பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் என் மனசில் ஓடிட்டே இருக்கு. கண்டிப்பாக அவன் வெளியிலே வராத முடியாத அளவுக்கு பெரிய ஒரு விபத்தை தான் நான் ஏற்படுத்த போகிறேன் அந்த அன்பரசுக்கு. அன்பரசும் அவன் குடும்பமும் நல்லாவே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி சாபமும் விடுறாங்க வெண்ணிலா. என்னை மன்னிச்சிருங்க தாத்தா, மன்னிச்சிருங்க பாட்டி. உங்க ரெண்டாவது பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடுறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. என் அம்மா அப்பாவை என்கிட்டேருந்து பிரிச்ச அந்த ஆளை கண்டிப்பாக நான் சும்மா விட மாட்டேன். அதே போல் விஜய், நான் உன்னை மறக்கவும் மாட்டேன். கடைசி வரைக்கும் உன் நினைப்போட உன்னோட உன் நினைவுகளோட நான் வாழவும் செய்வேன். கடைசி வரைக்கும் உன் நினைவுகளோட மட்டுமே நான் வாழ போறேன்னு சொல்லி இங்கே வெண்ணிலாவும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப, நில்லுமா எங்கம்மா போறேன்னு சொல்லி எங்கள் தாத்தாவும் சொல்ல, இல்லை தாத்தா நான் கிளம்புறேன். இங்கே விஜயும் காவேரியும் இருக்கிற வீட்டில் என்னால் இருக்கக்கூடாது, நான் இருக்கவும் முடியாது. அப்படி இருந்தேன்னா அது நான் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு தண்டனையாக தான் இருக்கும். அதை நான் கொடுக்க விரும்பலை. நான் அனுபவித்த தண்டனை எனக்கு போதும், அதனால நான் கிளம்புறேன்னு சொல்லி இங்கே கிளம்பும் போது காவேரி நிற்க சொல்கிறாங்க. நிற்க சொன்னதும் அங்கே வெண்ணிலாவும் திரும்பி பார்க்குறாங்க. நீங்கள் விஜய் கூட இருந்தால் விஜய் சந்தோஷமாக இருப்பார். நான் இருந்து அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கறத விட நீங்கள் அவர் பக்கத்தில் இருந்தால் அவர் இன்னும் சந்தோஷமாக வரும் சொல்லும்போது இதை கேட்ட விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. விஜய் இங்கே காவேரியை திரும்பி பார்க்க காவேரி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்ன காவேரி, என்ன பேச்சு பேசுற நீ? என்னுடைய பொக்கிஷமே நீ தான், அது உனக்கு தெரியாதா? எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ ஏன் இப்படி என்னைய விட்டு கொடுத்து பேசுற? நான் காவேரிக்கு ஒரு உதவியா என்னுடைய முன்னாள் காதலிக்கு செய்யற ஒரு விஷயமா தான் நான் பார்த்தேன். மற்றபடி அவ கூட கடைசி வரைக்கும் வாழணுன்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. உனக்கே தெரியும் தானே வெண்ணிலா, உன்னை அந்த எண்ணத்தோட நான் இப்போதைக்கு பார்க்கலன்றது அது நீயும் புரிஞ்சிருப்பேன்னு சொல்லும்போது, ஆமா விஜய், நீ முதல் தடவை என்னை தொடும்போது எனக்கு அந்த உணர்வு இல்லை, அந்த ஃபீலிங் எனக்கு கிடைக்கல, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வெண்ணிலாவும் சொல்றாங்க. அப்பதான் காவேரிக்கு விஷயம் தெரியுது, விஜய் நம்மளை விட்டு கொடுக்கல, விஜய் அவர் முன்னாள் காதலி ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்த்துருக்காரு அப்படின்றத காவேரியும் புரிஞ்சுக்கிறாங்க. நீ உன்னுடைய பெரிய மனசு என்னால் புரிஞ்சுக்க முடியுது, ஆனால் உன் வாழ்க்கையை விட்டு கொடுத்து அந்த வாழ்க்கையை வாழ்றதுல எனக்கு விருப்பம் இல்லை. நான் இப்படியே இருக்கிறேன், அதான் எனக்கும் நல்லது உங்களுக்கும் நல்லது. நீங்கள் லைஃப் லாங் நல்லா இருக்கணும்னு சொல்லி எங்கள் வாழ்த்திட்டு வெண்ணிலா அங்கேருந்து கிளம்ப போக, இதெல்லாம் ராகினிக்கும் அஜய்க்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இதில் நம்ம சிக்கி தவிச்சிட்டோமேனே எங்கள் அஜயும் திண்டாடிட்டு இருக்காங்க. உன்னால் தான் ராகினி, நீ கேட்டனால தான் வெண்ணிலாவை கொண்டு வந்து நிறுத்தணும், பாத்தியா இப்போ உன்னால எங்கள் அப்பா இப்போ ஜெயிலுக்கு போயிட்டாரு அப்படின்னு எங்கள் அஜய்க்கு ராகினி மேலே கோபம் வரவும் செய்து எங்கள் காவேரி விஜயை வியந்து பார்த்தபடி இருந்துட்டு இருக்காங்க. விஜயும் காவேரியை விட்டு கொடுக்காம தான் இருந்துட்டு இருக்காங்க. அதான் அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நிவினுக்கும் அப்பதான் உண்மை என்னன்னு தெரிய வருது.
இங்கே வெண்ணிலா கூட கொஞ்சம் நெருக்கம் காட்டி பழகுற விஜயை பார்த்து ரொம்ப பதட்டப்படுறாங்க, அழுகுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு காவேரிக்கு. ஆனால் இதையெல்லாம் பார்த்து ராகினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குமரன் மூலமா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் அங்கே நிவினும் கூட இங்கே கா காவேரி நினைப்பில் இருக்காங்க. இதனால யமுனாவால் தாங்கிக்க முடியல. யமுனா நிவின் கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கேட்குறாங்க இங்கே நிவினா பார்த்து, இப்போ கூட உன்னால் காவேரி மறக்க முடியலல்ல, இப்போ இப்போ அங்கே மாமா தான் லவ் பண்ண பொண்ணை கூட்டிட்டு வந்தார்னு தெரிஞ்சதுக்கு பிறகு ஏண்டா எதுக்காக இவளை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சி யோசிக்கிறியா? இந்த நேரத்தில் நம்ம காவேரிக்கு ஆறுதலாக இருந்திருக்கலாமேன்னு உனக்கு தோணுதுன்னு சொல்லி இங்கே நிவினை திட்டவும் செய்கிறாங்க. போதும் யமுனா, நீ பேசுறதை கேட்டு கேட்டு எனக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி நீ பேசின அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஒரு அளவுக்கு தான் என்னால் பொறுமையாக போக முடியும்.